என் அன்பு குழந்தையே, இந்த செய்தியை கவனி. இந்த நிமிடத்தில் உன் இதயத்திற்கு மிக அருகில் நான் பேசுகிறேன். உனக்கு தேவை என்று நீ உணரும் இந்த வார்த்தைகள் இந்த அண்டத்தில் உள்ள யாருக்கோ சொல்லப்பட்டதல்ல, குறிப்பாக உனக்காகவே தரப்படுகிறது. நீ சமீபத்தில் எனது போராட்டங்களை யாராவது பார்க்கிறார்களா, என் மனதின் கேள்விகளுக்கும் பாரங்களுக்கும் ஏதாவது மதிப்பு இருக்கிறதா என்று நினைத்திருக்கலாம். ஆம், உன்னை பார்க்கிறேன், உன் வலியை உணர்கிறேன். என் குரல் மென்மையானது, ஆனால் அது உன் சந்தேகத்தின் நடுவே ஒளியூட்டி நம்பிக்கையை அழைக்கிறது. என் நேசம் ஒருபோதும் பலவீனமானதல்ல, அது தோல்வியுறாது. நீ எவ்வளவு தூரம் விலகி சென்றாலும் அல்லது எவ்வளவு ஆழமான இருளுக்குள் உன்னை நீ ஒழித்துக் கொண்டாலும் என் தேடல் ஒருபோதும் நின்றுவிடாது. உன் இருப்பின் மதிப்பும் அழகும் இந்த உலகின் வார்த்தைகளால் விவரிக்க முடியாதவை. மனித உணர்வுகளின் ஏற்ற இறக்கங்களைப் போல நான் மாறிவிட மாட்டேன். என் நேசம் நீடித்தது. உன் மீதான என் நேசத்தை உனக்கு நேர்ந்த காயங்கள் அல்லது மனிதர்கள் உனக்கு இழைத்த துரோகங்கள் ஆகியவற்றைக் கொண்டு நீ அளந்து விடாதே. உன் தோல்விகளின் குரல்கள் என் பார்வையில் நீ யாராக இருக்கிறாய் என்பதை குறைத்துவிட அனுமதிக்காதே. என் மன்னிப்பு என்பது எளிதில் தூக்கி எறியப்படும் ஒன்றல்ல, அது அசைக்க முடியாதது. உன் தவறுகளால் அது ஒருபோதும் குறைந்து போகாது. நான் மாறாதவன். நேற்றும் இன்றும் என்றும் நான் அப்படித்தான். நிராகரிப்பின் வலியை நீ உணர்ந்திருந்தாலும் அவை உன்னை அப்புறப்படுத்தப்பட வேண்டிய ஒரு பொருளாக எண்ணும்படி வற்புறுத்த முயன்றால் நீ என் குரலை கேட்க வேண்டும். நான் உன்னை கைவிட மாட்டேன். உடைந்த நிலை உனது மதிப்பினை வரையறுக்க நான் அனுமதிக்க மாட்டேன். நீ இருக்கும் இதே இடத்தில் இப்போது மகிழ்ச்சி பூக்கத் தொடங்கும் என்று நான் உனக்கு உறுதியளிக்கிறேன். உன் சாளரத்திற்கு வெளியே புயல் வீசினாலும் ஒவ்வொரு காலையும் நான் உனக்கு முன் விழித்திருக்கிறேன். உன் பார்வை என் இருப்பை நோக்கி திரும்பும் தருணத்திற்காக ஏங்கி நிற்கிறேன். என் அணைப்பில் உனக்கு எப்போதும் புதிய வலிமையும் ஆறுதலும் இருக்கிறது. பயத்தையும் சோர்வையும் தைரியமாக ஒப்புக்கொள்ளும் இதயத்திற்கான இடம் இது. உன் போராட்டங்களை யாராவது பார்க்கிறார்களா என்று நீயோ, அல்லது நான் போதுமானவன் அல்ல என்று சந்தேகம் கொள்கிறாயோ? உன் மீதான என் அன்பின் ஆழத்தை நீ உணர்ந்தால் நீ கொண்டிருக்க வேண்டியது என் நிபந்தனையற்ற பிரசன்னத்தை மட்டுமே. உன்னை நீ தாழ்த்தும் ஒவ்வொரு குரலுக்கும் என் பாசத்தின் குரல் மேலெழுந்து உனக்கு சமாதானத்தை அருளும். விடியற்காலையில் உன் சுவாசம் சீராக போது என் அணைப்பு உன்னை நிலைப்படுத்துகிறது. உன்னை அழுத்தி பிடிக்கும் பாரங்களுக்கு மேலே உயர நீ கற்றுக்கொள்ளும்போது என் கை உன்னை உறுதிப்படுத்தும்.
உலகம் துரோகத்தினாலும் வலியினாலும் நிறைந்திருக்கலாம். ஆனால் அதன் குழப்பத்திலிருந்து நான் ஒருபோதும் என் போதனைகளை எடுத்துக்கொள்வதில்லை. நீ கொண்டிருக்கும் நீதியின் உணர்வு இந்த உலகின் பாரத்திலிருந்து உனக்கு விலக்கு அளிக்காது. ஆயினும் உன் தீர்மானத்தை தகர்க்க முயலும் அன்றாட போராட்டங்களின் நடுவே நான் எப்போதும் உன் அருகிலிருக்கும் மாறாத பிரசன்னமாயிருக்கிறேன். உன்னை சூழ்ந்திருக்கும் சந்தேகம், நீ ஒருபோதும் போதுமானவன் அல்ல என்று சதி செய்து போரிடுவதை நிறுத்தும்படி கிசுகிசுக்கலாம். பொய்கள் சகதி போல் உன் நம்பிக்கையில் ஒட்டிக்கொண்டு உன் நம்பிக்கையை புதைக்க அச்சுறுத்தலாம்.
உனக்கு பிரியமானவர்களிடமிருந்து கூட வரும் குரல்கள் நீ எதிர்பாராத ஏமாற்றங்களையும் துயரங்களையும் உனக்கு நினைவூட்டலாம். அமைதியாக இருக்கும்போது உன் தேவைகளின் சத்தம் மட்டுமே கேட்பதாக நீ உணரலாம். என் நேசம் உன்னை இந்த தனிமையின் கவசத்திலிருந்து வெளியே கொண்டு வரும். இன்று என் வார்த்தைகள் அந்த அமைதியில் உன்னை வந்து அடைகின்றன. தொலைவில் இருக்கும் நியாயாதிபதியைப் போல அல்ல, மாறாக உன் இதயத்தை சுத்திகரித்து உன் வாழ்க்கையை மறுரூபமாக்க உன்னை அழைப்பவனாகவே நான் வருகிறேன். நான் உன்னிடம் பூரணத்துவத்தை கேட்கவில்லை. ஆனால் நீ நேர்மையுடன், அசைக்க முடியாத விசுவாசத்துடன் இருப்பதை விரும்புகிறேன். பின்வாங்கிச் செல்ல நீ சோதிக்கப்படும் போதும் நிலைத்து நிற்கக்கூடிய ஒரு விசுவாசத்திற்கு நான் உன்னை அழைக்கிறேன். போராட்டம் உன் பயணத்தின் ஒரு பகுதி என்பதை நீ ஏற்றுக்கொள்ள வேண்டும். உன் பலத்திற்காக என்னை சார்ந்திருப்பது அறிவே, பலவீனமல்ல. எல்லாவற்றையும் நீயே சுமக்க முயல்வது உன்னை சோர்வடையச் செய்யும். ஆனால் நான் உன்னுடன் நடக்க ஏற்கனவே தேர்ந்தெடுத்து விட்டேன். சரணடைவது தோல்வி அல்ல, அது உன்னை காலி செய்து என் ஆசீர்வாதங்களை பெறுவதற்கான இடம். நீ என் இலக்கை தவறவிட்ட நேரங்களில் உன் வலியை நான் பார்க்கிறேன். அதேபோல் நான் உனக்காக செய்த தியாகத்தை கவனிக்க நீ விரும்பும் உன் ஆசையையும் பார்க்கிறேன். உன் முயற்சிகள், உன் நல்லெண்ணங்கள் எதுவும் என்னால் இழக்கப்படவில்லை. நீ தவறிழைத்தாலும் கூட சரியானதை செய்ய நீ விரும்புவதை நான் பார்க்கிறேன். நான் உன்னை கைவிடவே மாட்டேன் என்று மீண்டும் சொல்கிறேன். உன்னுடன் ஒரு முறிக்க முடியாத உடன்படிக்கையை செய்யும் அதிகாரம் எனக்கு இருக்கிறது. இந்த உடன்படிக்கை உயிரோடு இருக்கிறது. உன் நிச்சயமற்ற தன்மையால் இதை அழிக்க முடியாது. என் மூலம் நீ வார்த்தைகளால் சொல்ல முடியாத பலம், சமாதானம், பொறுமை மற்றும் ஒவ்வொரு சோதனையையும் தாங்கக்கூடிய அன்பை பெறுகிறாய். நீ புறக்கணிக்கப்படுவதை தாண்டி பார்க்கும்படி உன் கண்களை திறக்கிறேன். வாழ்க்கை நியாயமற்றதாக தோன்றும் போதும் என்னை புகழ நீ கற்றுக்கொள்ள வேண்டும். உன் காயங்கள் உனக்கானவை அல்ல, அவை மற்றவர்களுக்கு ஒளியூட்டக்கூடியவை.
உனக்குள் வலிமை எழுந்து கொண்டிருக்கிறது. பழைய காயங்களின் பாரத்தால் கிழிக்க முடியாத ஒரு பிடிவாதம் அது. ஒரு சிறு ஒளியாக இருந்த உன் விசுவாசம் ஒரு புதிய ஒளியை உருவாக்கி அடுத்த அடிக்கு துணிச்சலை அளிக்கிறது. நீயே உன் காயங்களை குணமாக்கிக் கொண்டிருக்கும் போதிலும் மற்றவர்களுக்கு உதவ வேண்டும் என்ற விருப்பம் உனக்குள் எழுகிறது. என் வழிகாட்டுதல் ஒருபோதும் தீர்ந்து போகாது. உன் மனதில் உள்ள குழப்பம் என் குரலை மூழ்கடிக்க அச்சுறுத்தும் போதெல்லாம் நிறுத்தி என் ஆறுதல் உன்னை மீண்டும் நிரப்பட்டும். என் ஆறுதலை நீ உணர்ந்து பார். அதை அவமானமோ தோல்வியோ துரத்த முடியாது. உனக்குள் எஞ்சியிருக்கும் கேள்விகளால் நான் அச்சுறுத்தப்படுவதில்லை. அதற்கு பதிலாக உன் இதயத்தை நான் உறுதிப்படுத்தி, நீ பத்திரமாக இருக்கிறாய், நேசிக்கப்படுகிறாய், இந்த நாளில் இன்னும் நம்பிக்கை இருக்கிறது என்று மீண்டும் கிசுகிசுக்கிறேன். நான் நன்மையை வடிவமைக்கிறேன். இழந்தது அல்லது முடிவடையாதது என்று தோன்றும் ஒன்றிலிருந்தும் அழகை திரட்டுகிறேன்.
என் அருகாமை புதிய நம்பிக்கை வளரக்கூடிய மண்ணாக மாறட்டும். சில சமயங்களில் ஏமாற்றத்திலிருந்தோ மாற்றத்திலிருந்தோ உன்னை காத்து கொள்ள வேண்டும் என்ற ஓய்வில்லாத தேவை, நிழல் போன்ற எண்ணங்களுடன் நீ போராடுகிறாய். என் அன்புக்குரியவனே, நீ தனியாக பாரங்களை சுமக்க வேண்டியதில்லை. உலகம் தன் கோரிக்கைகளால் உன்னை அழுத்தலாம். உன் மனதில் என்னவாக இருந்தால் என்ற கேள்விகள் அலைமோதலாம். ஆனால் சூழ்நிலையை சாராத ஒரு சமாதானத்தை நான் அளிக்கிறேன். என் கரம் இப்போது உன் தோளின் மேல் மென்மையாக, அவசரமின்றி, உன் இதயத்தின் வேகத்துடன் பொறுமையாக ஓய்வெடுக்கிறது. ஒரு சுவாசமெடுக்கும் நேரம் வரை கூட உன் பதட்டமான உழைப்பை நீ என்னிடம் கொடுத்துவிடு. உன் மனம் வேலைகளை நோக்கி திரும்பும்போது நீ போதுமானவன்தானா, பின்தங்கிவிடுவாயா அல்லது புறக்கணிக்கப்படுகிறாயா என்று நீயோ யோசிக்கலாம். என் நேரம் வேறுபட்டது. நான் ஒருபோதும் அவசரப்படுவதில்லை. அதேபோல் மீட்க தாமதமாவதுமில்லை. இந்த தருணத்தில் என்னுடன் நில். சத்தத்திற்கு அடியில் இருக்கும் அமைதியை உணர்ந்து அது உன் நங்கூரமாயிருக்கட்டும். பலர் உன் கவனத்திற்காக போராடுவார்கள். ஆனால் என் நேரத்தை நம்புபவர்கள் தாங்கள் உருவாக்க முடியாத அறுவடையில் தங்களை காண்கிறார்கள். வெளிப்படையாக தெரிவதை தாண்டி உன் நம்பிக்கையை நீ விரிவடையச் செய். என் நேர்மையில் வேரூன்றியதாய் நீ இருக்கிறாய். நீ எதை சாதிக்கிறாய் என்பதற்காக அல்ல, மாறாக நான் உன்னை என்னுடையவன் என்று அழைப்பதாலேயே நீ எனக்கு உரியவன். இந்த காத்திருப்பு ஒருபோதும் வீணாகாது.
உன் குடும்பத்திற்காக உனக்குள் இருக்கும் அச்சங்கள், அவர்களின் எதிர்காலம் பற்றிய கவலைகள், தீர்க்கப்படாத விஷயங்களுக்காக உன் இதயம் படும் வலி, இவற்றுக்குள் நான் நுழைய என்னை அனுமதி. துணிகளை மடிக்கும்போதோ அல்லது இரவில் விழித்திருக்கும்போதோ நீ பேசிய ஒவ்வொரு அமைதியான ஜெபத்தையும் நான் பார்க்கிறேன். உன் கவலைகளுக்கு நடுவே மறைந்திருக்கும் நன்றியையும் ஏக்கத்துடன் கலந்த சிரிப்பையும் நான் கேட்கிறேன். என் வழிகாட்டுதல் ஒருபோதும் தீர்ந்து போகாது. இதை நம்பு. நீ தடுமாறும் ஒவ்வொரு முறையும் நான் உன் பக்கத்தில் இருப்பேன். உன்னை நிலைப்படுத்துவேன். சோர்வு உன்னை ஆட்கொள்ளும் போது என் கை உன் தோளில் தாங்குவதாக கற்பனை செய். என் கை உன்னை உறுதிப்படுத்தும். நீ தனியாக இல்லை. மற்றவர்கள் உன்னை கைவிட்டிருந்தாலும் என் நேரத்தை நம்புபவர்களுக்கு நான் எப்போதும் புதிய வலிமையை தருகிறேன். நீ என் அன்புக்குரியவன், நோக்கத்திற்காக பிறந்தவன். உன் அடையாளம் பற்றிய கேள்விகள் எழும்போது உன்னை ஒரு நோக்கத்துடன் நான் உருவாக்கினேன் என்பதை நினைவில் கொள். உலகம் மாறும் வரையறைகளை வழங்கலாம். ஆனால் நான் உனக்காக சொந்தம் என்ற வார்த்தையை பேசுகிறேன். அதை ஒருபோதும் ரத்து செய்ய முடியாது. உன் பலங்களைக் காண நீ போராடும்போதோ அல்லது உன் நோக்கத்தைப் பற்றி கேள்வி கேட்கும்போதோ என் உறுதிமொழியை நீ சுவாசி. நீ என் அன்புக்குரியவன். இந்த உறுதிதான் உனக்கு வழிகாட்டும் திசைகாட்டி.
வெளியுலகின் அளவுகோல்கள் தோற்கும்போது இது உன்னை நிலைப்படுத்தும். ஒவ்வொரு காலையும் ஒரு தொடக்கம். நான் எப்போதும் அளித்துக் கொண்டிருக்கும் புதிய வாழ்வின் ஒரு முன்னோட்டம் அது. சிறிய சைகைகளில் கூட நன்றி உன்னை சந்திக்கட்டும். ஒரு தேநீரின் சுவை, அதிகாலை ஒளியின் மென்மையான அமைதி, நேசிப்பவரின் குரல், நீ எனக்கு உரியவன். எல்லாம் எளிதாக இருக்கிறது என்பதற்காக அல்ல, மாறாக எல்லாற்றிலும் நான் பிரசன்னமாக இருக்கிறேன் என்பதற்காக நீ நன்றி செலுத்து. இந்த நன்றி செலுத்தும் நிலைப்பாடு உன் நாளை மறுசீரமைக்கும். உன் ஏக்கங்களிலும் உன் சிரிப்பிலும் நீ தனியாக இல்லை என்பதை இது உன் ஆன்மாவுக்கு நினைவூட்டும். அமைதி நிலைத்திருக்கட்டும். நீ இன்னும் பார்க்க முடியாதவற்றுக்கான நம்பிக்கையின் விதைகளை அது வளர்க்கட்டும். இன்று அனைத்து பதில்களும் உனக்கு தெரிந்திருக்க வேண்டியதில்லை. அதற்கு பதிலாக என் அன்பின் உறுதியில் உன்னை நீ நிலைநிறுத்த நான் அழைக்கிறேன். உன் தோள்களை நேராக்கு, உன் மூச்சை உறுதிப்படுத்து. உனக்காக காத்திருக்கும் எல்லாவற்றிலும் என்னையும் உன்னுடன் அழைத்துச் செல். ஒவ்வொரு காலையும் உன் ஆன்மாவுக்கு ஒரு புதிய ஆரம்பம்.
உன் மனதில் மட்டுமல்ல, உன் இதயம் மறைந்திருக்கும் ஆழமான ஏக்கத்தின் அறைகளிலும் நான் பேசுகிறேன். மற்றொரு நிச்சயமற்ற காலை பொழுதை நீ எதிர்கொள்ளும்போது உன் நம்பிக்கையில் ஒரு மெல்லிய நடுக்கத்தை நான் பார்க்கிறேன். நீ விழித்தெழுந்து சூரியன் அடிவானத்தில் பரவுவதை பார்க்கிறாய். காற்று உன் சருமத்தை எழுப்ப போதுமான குளிர்ச்சியுடன் உள்ளது. இங்கே நான் கிசுகிசுக்கிறேன், நீ தனியாக இல்லை, நான் வெகு தொலைவில் இல்லை. மற்றவர்கள் தவறவிடும் அமைதியான, நிலையான தருணங்களில் நான் வசிக்கிறேன். என் பிரசன்னம் உன்னைச் சுற்றிக் கொள்கிறது. உலகின் சலசலப்பிற்கு அடியில் இருக்கும் அமைதியை உணர்ந்து அது உன் நங்கூரமாய் இருக்கட்டும். நாளைய கற்பனையான பாரங்களிலிருந்து உன் பார்வையை திருப்பு. உன் பாதையில் ஒருபோதும் நீ தடுமாறாதபடிக்கு என் கரம் உன்னை தாங்குகிறது. நீ வெகு தூரம் ஓட வேண்டியதில்லை. காலை பொழுதானது இந்த இப்போதைய சுவாசத்தில் நீ நிலை கொள்ளும்படி அழைப்பதை நீ பார். உன்னால் முடிந்தால் உன் கையை உன் இதயத்தின் மேல் வைத்துக்கொள். ஒவ்வொரு உள்ளிழுப்பிலும் நன்றியுணர்வு உள்ளே ஊடுருவட்டும். இது தொலைவில் உள்ள அற்புதங்களுக்காக அல்ல, ஆனால் சாத்தியக்கூறுகளுடன் உயிர்ப்புடன் இருக்கும் இந்த தருணத்திற்காக. இந்த சில வினாடிகளுக்கு நீ அமைதியாக நிறுத்தி வைப்பதில் ஒரு அமைதியை கண்டுபிடிப்பாய். நான் உன்னை மீண்டும் நிலைநிறுத்துவதை நீ உணர்வாய். சில சமயங்களில் சரணடைவது உன்னை பலவீனமாக்குமா என்று நீ சந்தேகம் கொள்கிறாய். ஆனால் உன் மூடிய கைகளை என் திறந்த கையுடன் நீ பரிமாறிக்கொள்ளும் இடம்தான் அது. அமைதியற்ற கவலைகளை ஒதுக்கி வைக்கும்போது என் வழிகாட்டுதல் உன்னை வழிநடத்த நீ இடமளிக்கிறாய். நீ என்னுடன் இளைப்பாற விரும்புகிறாயா என்று மட்டுமே கேட்கிறேன். உன் மனதில் உள்ள குழப்பம் என் குரலை மூழ்கடிக்க அச்சுறுத்தும் போதெல்லாம் நிறுத்தி என் ஆறுதல் உன்னை மீண்டும் நிரப்பட்டும். அன்பே, நீ மறைந்த இடங்களில் விதைத்த விதைகள் இருக்கின்றன.
நீ சோர்வாக இருந்தபோது கொடுத்த ஊக்க வார்த்தைகள், உன் குடும்பத்திற்காகச் சொன்ன ஜெபங்கள், பதிலுக்கு பலன் எதிர்பார்க்காமல் காட்டிய கருணை, இவை அனைத்தும் வீணாகிவிடுமா அல்லது பலன் எப்போதாவது வருமா என்று நீ யோசிக்கிறாய். என்னை நம்பு. நீ செய்த அன்பின் ஒரு செயலும் என்னால் மறக்கப்படவில்லை. நீ எந்த பலனையும் பார்க்காத போதும் என் கை ஒவ்வொரு விதையையும் மூடியுள்ளது. அவை உனக்கு தெரியாத வழிகளில் வளர்க்கப்படுகின்றன. என் கால அட்டவணையில் அல்லாமல் என் காலத்தில். நீதியின் அறுவடை ஒருபோதும் தோல்வியடைவதில்லை.
இந்த உறுதிப்பாடு உன் தோள்களின் பாரத்தை குறைக்கட்டும். சில சமயங்களில் மற்றவர்களை நோக்கி பார்த்து அவர்களின் முன்னேற்றம், ஆசீர்வாதங்கள் அல்லது திருப்புமுனைகளுடன் உன்னை நீ ஒப்பிட்டுக் கொள்கிறாய். என் கதை உனக்காக நான் கொண்டிருக்கும் அசாதாரண அன்பினால் வடிவமைக்கப்பட்டிருக்கிறது. உனக்காக நான் வகுத்திருக்கும் பாதை தனித்துவமானது. உன்னுடைய அசல் அழகில் நீ என்னுடன் நடக்க நான் உன்னை தீர்மானித்தேன். நீ இப்போது உன் கவலைகளை ஒப்படைத்து விடுகிறாய். இந்த ஒப்புக்கொடுத்தலின் மூலமாகவே நீ தனியாக செய்ய முடியாததை செய்ய எனக்கு நீ அழைப்பு விடுக்கிறாய். நிச்சயமற்ற தன்மையை நம்பிக்கையாகவும் காத்திருப்பை வாக்குறுதியாகவும் நான் மாற்றுகிறேன். என் அருகாமை உடனடியாக வரும் முடிவுகளால் அளவிடப்படவில்லை. ஆனால் என் பிரசன்னத்தின் நம்பகத்தன்மையால் அளவிடப்படுகிறது. நீ நடக்க அழைக்கும் பாதை உறுதியற்றதாக தோன்றினாலும் ஒரு கையில் நம்பிக்கையையும் மறுகையில் கேள்விகளையும் சுமந்து நீ காலையில் கண்விழிக்கிறாய் என்பதை நான் பார்க்கிறேன். மாற்றத்திற்காக நீ எவ்வளவு காலம் காத்திருக்கிறாய் என்பதை நான் கவனித்தேனா என்று நீ யோசிக்கிறாய். உன் கேள்விகள் எனக்கு ஒருபோதும் அச்சுறுத்தலாக இருந்ததில்லை. அமைதியான இடங்களில் என் அன்பின் துடிப்பு உனக்கு புரியும். நீ சந்தித்த போராட்டங்கள் உன்னை ஒருபோதும் வரையறுக்க முடியாது. நீ மீட்கப்பட்டதின் அடையாளம். உன்னை அழிக்க நினைத்தவை இப்போது உன் சாட்சியத்தின் அஸ்திவாரமாக மாறும். இந்த நாளில் நீ எதிர்பாராத போது உன் குழப்பத்தை உடைக்கும் தெளிவை நீ உணர்வாய். ஒரு சக்தி உனக்கு துணையாக இருக்கிறது என்பதை உணர். என் அன்புக்குரியவனே, நீ முன்னேறிச் செல்லும்போது உன் மீதுள்ள என் மகிழ்ச்சியை நீ உணர வேண்டும். உன் நடை சரியானது என்பதற்காகவோ உன் பலம் தவறாதது என்பதற்காகவோ அல்ல. மாறாக நீ என்னுடையவன், நேசிக்கப்பட்டவன், என் அணைப்பில் பாதுகாப்பாயிருக்கிறாய் என்பதற்காக. நீ தனியாக இல்லை. நான் இங்கே இருக்கிறேன். நான் உன்னை வழிநடத்துகிறேன், வடிவமைக்கிறேன். உனக்காக நான் பாதுகாப்பளிப்பேன். தைரியத்துடன் முன்னேறு. நீ என் அன்புக்குரியவன். இது உனக்கான என் உண்மை. உன் பயணத்தின் அடுத்த அடியை தைரியமாக வை. உனது தனித்துவமான கதை உலகிற்கு ஒளியூட்ட காத்திருக்கிறது.
நீயே நிரந்தரம் இயேசுவே என் வாழ்வு.